கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை சேர்ந்த நபர் தசைநார் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட தனது 6 மாத குழந்தையின் சிகிச்சைக்கு தேவையான 16 கோடி ரூபாய் மதிப்புள்ள மருந்தை வாங்க உதவ கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளார். சாப்ட்வேர் இன்ஜினியரான சக்திவேல் 6 மாத குழந்தை ஷத்விகா கடந்த சில நாட்களுக்கு முன்பு சளி மற்றும் மூச்சு திணறல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தைக்கு அரிய வகை முதுகு தண்டுவட தசைநார் சிதைவு நோய் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதை குணப்படுத்துவதற்கு தேவையான மருந்தை அமெரிக்க நாட்டின் நோவார்டிஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இதை அறிந்த சக்திவேல் 16 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த மருந்தை வாங்க உதவி கோரியுள்ளார். அனுதினமும் குழந்தையின் சிகிச்சைக்காக 20,000 ரூபாய் வரை பணம் செலவாவதாகவும் தெரிவிக்கும் ஷத்விகாவின் பெற்றோர் குழந்தையின் சிகிச்சைக்கு பின் தங்களுக்கு உதவியவர்களுக்கு அந்த பணத்தை நிச்சயம் திருப்பிக் கொடுப்போம் என்று கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
இப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த மருந்து கிடைச்சாதான் எங்கள் பாப்பாவை காப்பாற்றி நாங்கள் திரும்ப கூட்டிகிட்டு வர முடியும். இன்ன வரைக்கும் அவளோட சிரிப்பை நினச்சா அவளை திரும்ப வந்து அந்த சிரிப்பு பார்க்க முடியாதுன்னு ரொம்ப வருத்தத்தில் தான் தினம் தினம் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து தெரிய வந்ததுன்னா இதை வந்து நீங்கள் யாருக்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு உதவி பண்ண முடியுமோ உதவி பண்ணுங்க.